ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் Nagaland ஹெட் குவார்ட்டர்ஸ் Nagaland யூனிவர்சிட்டியிலேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நேச்சுரல் சீன்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், செம்பருத்தி செடியில் எவ்வளோ செம்பருத்தி இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் நிறைய இருக்குது, நான் எடுத்து காட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி செடியில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே மாமரம் இருக்குது. சின்ன மரம் தான், பட் எவ்வளோ மாங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரு கொத்தில் 3 மாங்காய் 4 மாங்காய் இப்படி செட்டு செட்டாக தொங்குது. இது வந்துட்டு கொய்யா மரம். இனிமே தான் கொய்யா மரம் சீசன், செப்டம்பர் மாதம்தான் கொய்யா சீசன் இங்கே. இது வந்து என்ன பழம்னு தெரியலையே, ஏதோ கேன்சருக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பழம் பேர் எனக்கு மறந்துடுச்சு. நிறைய இருக்குது பாருங்களேன். இந்த சாந்தா ராஜா, அந்த சாந்தா கூட அடிக்கடி சாப்பிடுவாங்க, புளிப்பாக இருக்கும். அது பேர் சொல்லுவாங்க, நான் மறந்துட்டேன் என்னென்னு. இது ஒரு மாமரம், நிறைய மாங்காய் இருந்துச்சு, எல்லாரும் பறிச்சுட்டாங்க. இப்போ இல்லை இதில் மாங்காய். அங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. ரெயின் மிஸ்டாகவும் இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, தாமரை பூ மாதிரியே ஒரு செடி இருக்குது பாருங்க. அப்படியே பார்க்கறதுக்கு தாமரை பூ பூத்த மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்குது. அது வந்து இட்லி பூன்னு சொல்லுவோம், இட்லி பூச்செடி. இது ஒரு கொய்யா மர செடி. அதான் நான் கொய்யா சீசன் அப்போ வந்து எடுக்கிறேன். அப்படியே கீழெல்லாம் கொட்டி கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யாக்காய் பழுத்து கீழே கொட்டி கிடக்கும். இது அடுக்கு செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ், அடுக்கு செம்பருத்தி. இதுலேயும் பூ இருக்குது பாருங்க. அங்கே ஒரு வீடு சில்வர் கலர் கதவு தெரியுது பாருங்க, அதுதான் எங்கள் வீடு. அது கிச்சன் சைடு. அந்த எங்கள் வீடு லாஸ்ட்டில் தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு லாஸ்ட்டில் இன்னும் 2-3 வீடு இருக்குது. அதுக்கு வந்து இப்படி தான் போகணும். இதுதான் இறக்கம். எப்படி போகுது பாருங்க. மழை பெஞ்சு தண்ணி போகுது பாருங்களேன், எப்படி வழிஞ்சு ஓடுது பாருங்க. செம்மையாக இருக்குல்ல. மிஸ்ட்டு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே இப்படி தான் இருக்கும். இங்கே எப்படி மழை பெய்யுதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து இந்த டைமில் மட்டும், இந்த July September, June July September இந்த 3 மந்த்துமே இங்கே மழை பெய்யும். ஆனால் வீட்டுக்கு உள்ளே இருக்க முடியாது, ஒரே ஹீட்டாக இருக்கும். நம்ம சென்னையில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது நம்ம இறங்கி வந்தது இந்த வழி தான். இது இன்னும் கீழே போகுது பாருங்கள். அங்கே ஒரு 10 வீடு இருக்கும் கீழே. அந்த பக்கம் நான் இன்னொரு நாள் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வழி இந்த பக்கம் போனால் இன்னும் கீழே போகும். வீடெல்லாம் அங்கே இருக்குது. இதுவும் கீழே தான் போகுது. இந்த பக்கம் ஒரு 6-7 வீடு இருக்குது. அதுக்கு பின்னாடி மலை தான் நமக்கு. பாருங்க லைட்டாக சன்னை எட்டி பார்க்குறாரு. வந்துட்டார் எப்போவோ அவர் 4:30க்கெல்லாம் வந்துடுவாங்க சன்னு. இப்போ இங்கே இது க்ளவுடுங்கிறதுனால அது மூடி இருக்குது. மிஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே கீழே ஃபாரஸ்ட்டு தான். நாங்கள் இருக்கிற இடமே ஃபாரஸ்ட்டு தான். ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்கிறோம் நாங்கள். இந்த இறக்கத்துலேயே வந்து இந்த சைடில் போனோம்னா இங்கே ஒரு 6 வீடு இருக்குது. இதுவும் அடுக்கு செம்பருத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுக்கு செம்பருத்தி, மாமரம் இருக்குது. இது வந்து டிசைனுக்கு வைப்பாங்க இந்த செடி, நேம் தெரியல. இந்த மாதிரி நிறைய செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேலே ஏறி வீட்டுக்கு போக போகிறோம். வாழை மரம்லாம் கூட இருக்குது பாருங்க. வாழை மரம் இருக்குது. இது மலை நெல்லிக்காய். உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ தான் நெல்லிக்காய் ஸ்டார்ட் ஆகிருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது எல்லாம் நெல்லிக்காய்லாம். மலை நெல்லிக்காய் இங்கே ஒன்று இருக்குது. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த பக்கம் இறங்கி போனால் ஒரு 6 வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு ஷார்ட்கட் இது. இப்படி கூட இறங்கி போகலாம். இது ஷார்ட்கட். இந்த கேசவர்த்தினி செடின்னு சொல்லுவாங்க பாருங்க. கேசவர்த்தினி ஆயில் இதுலேருந்து தான் செய்கிறாங்க. இந்த வயலட் கலர் பூ இருக்குல்ல, அது எல்லாமே கேசவர்த்தினி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்கும் இங்கே கேசவர்த்தினி. அது மாதிரி கறி லீஃபும் நிறைய இருக்கும். இது வந்து மலை வேம்புன்னு சொல்லுவாங்க. மலை வேம்பு. வாழை மரம்லாம் நிறைய இருக்குது பாருங்களேன். இது எங்கள் வீட்டுக்கு போகிற வழி. எங்கள் வீடு அங்கே இருக்குது பாருங்க. எங்கள் வீட்டுக்கு போகிற வழி போகும்போதே வந்துட்டு நம்ம இதை பாருங்க, கேசவர்த்தினி நிறைய இருக்குது பாருங்க. நம்ம வந்து இந்த நித்திய கல்யாணி பூவில் 2 பூ பறிச்சுட்டு போயிடுவோம். எங்கள் ஹஸ்பண்ட்க்கு கஷாயம் போட்டு கொடுப்பேன் நான். சுகர் இருக்குது அவருக்கு. நீர்மூழ்கி குடிநீர், ஆவாரம்பூ இதெல்லாம் போட்டு கஷாயம் போட்டு கொடுப்பேன். அதுக்காக இந்த நித்திய கல்யாணி பூ 2 பறிச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
புறாலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து தீனி போடுவேன், அதுக்காக எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இரை போட்டேன்னா புறா, குருவி, கோழி எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு, இது மேல் வீடு. ரோஸ் பூத்துருக்கு பாருங்க. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். அதெல்லாம் மாமரம் இருக்குது. இதுதான் நான் அன்றைக்கி அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். அது தூரத்துலேருந்து எடுத்ததால் தெரியல. மாங்காய் நிறைய இருக்குது பாருங்கள். இது ஒரு மாங்காய் மாமரம். அப்புறம் மேலே போனோன்னா இது கூட ஷார்ட்கட்டு, இப்படி கூட ஏறி போகலாம் மேலே. எங்கள் வீட்டை கிராஸ் பண்ணி வந்தோம்னா கீழே வீடு இருக்குன்னு அன்றைக்கே சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு போகிற வழி தான் இது. இங்கே ஒரு மாமரம் இருக்குது, அதில் மாங்காய்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருப்போம். Thank you for வாட்சிங் the video.